Friends எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு எப்படி நான் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ போல் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் கீழே இறக்கி உட்கார வச்சுருக்குறேங்க. அழகாக அவங்களுக்கு மல்லிப்பூனாலையும் பன்னீர் ரோஸ்னாலையும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு பேரும் தம்பதி சமேதரராக ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. எனக்கு வந்து அந்த பெருமாள் சிலை வாங்குனது. ஆனால் பெருமாள் சிலை வந்து காப்பரு, மகாலட்சுமி தாயார் வந்து பித்தளை. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. தாமரை விதை, வெள்ளி நாணயங்கள் இதெல்லாம் வந்து அவங்க பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து முப்பெரும் தேவியரை முப்பெரும் தெய்வங்களையும் வீட்டு அழைப்பதற்கான தீபம் இதை நான் தொடர்ந்து ஏற்றிட்டு வரேங்க. நீங்கள் எத்தனை பேர் ஏற்றுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிறேன். அதில் வந்து கீழே ஒரு அகல், அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்குறேங்க. அந்த அகலை சுற்றி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய்ங்க, சுத்தமான நல்லெண்ணெய் தான். அதாவது செக்கு நல்லெண்ணெய். நாங்கள் ஊர்லேருந்தே வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துப்போங்க. ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் முப்பது லிட்டர் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துப்போம். அந்த எண்ணெயை தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். இல்லைனா நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஃபுல்லாக ஊற்றிட்டு எப்பவும் போல் முப்பெரும் தெய்வங்கள் அப்படின்றதுனால மூணு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எப்பவுமே இது என்னுடைய வழிபாடு. நிறைய பேருக்கு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணாமல் நான் தீபமே ஏற்றுறது இல்லைங்க. மூணு திரி, மஞ்சள் கலர் திரி வந்து மூணு திரி போட்டு முப்பெரும் தெய்வங்களையும் வீட்டுக்கு அழைப்பதற்கான இந்த தீப வழிபாடை தொடர்ந்து நான் செஞ்சுட்டே வரேங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள், பெரிய அளவில் மாற்றங்கள் நடந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியலைங்க. மனசுக்கு நிறைவான சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு வந்து பாசிட்டிவாக நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த தீபத்துக்காக ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேங்க. இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதுனால பௌர்ணமி தீபமும் நான் மாதம் மாதம் ஏற்றிட்டு வரேங்க. அந்த தீபம் ஏற்றுறதுக்கும் ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிறேங்க. பௌர்ணமி சந்திர பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை நிறம். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னாலும் அதுவும் வெள்ளை நிறம் தாங்க. அதனால் கொஞ்சம் பச்சரிசி. இப்போ வந்து வசந்த காலம் தொடங்கிடுச்சு. உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சிணாயன காலம் தொடங் தொடங்கியிருக்கு அப்படின்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையும் இனிப்பாக வசந்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளை நிற சர்க்கரை கொஞ்சம் அந்த பச்சரிசிக்கு மேலே தூவிட்டு சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சை இதையும் வந்து ஒரு ஆறு ஆறு அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்குரிய எண் அப்படின்றதுனால ஆறு வெள்ளை மொச்சை வந்து அந்த பச்சரிசிக்கு மேலே லைனை அடுக்கிட்டே வந்துடுறேங்க. அடுக்கிட்டு இதுக்கு மேலேயும் ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் வச்சு பஞ்சு திரி போட்டு வெள்ளை கலர் பஞ்சு திரி போட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை அறையில் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை வந்து பௌர்ணமி ஒளி எங்கே படுதோ அங்கே வச்சு இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒருவேளை பௌர்ணமி ஒளி தெரியல அப்படின்னாலும் அந்த திசையை நோக்கி இந்த தீபத்தை ஏற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சந்திர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த விளக்கை வந்து அணையாமல் எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வைக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. வெள்ளை கலர் மல்லியும் வந்து வெள்ளை கலர் தான் இல்லைங்களா, அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் பிடித்த பூ அப்படின்னா அது மல்லிப்பூ தான் இல்லைங்களா. அதெல்லாம் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் பன்னீர் ரோஸ் இதழ்களை வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடுறேங்க. பௌர்ணமி நாளில் வந்து பிரபஞ்ச சக்தியும் தெய்வீக சக்தியும் அதிக அளவில் வெளிப்பட்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கும். அதனால தாங்க பௌர்ணமி வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய வழிபாடு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சித்திரை மாதம், தை மாதம், கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் வர பௌர்ணமி வந்து கூடுதல் சிறப்புடையதாக நாம் வந்து சொல்கிறோங்க. இந்த நாட்களில் நம்மளுடைய வேண்டுதல் எதை முன் வச்சாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. அந்த வகையில் இந்த ஆனி மாத பௌர்ணமியும் தவற விடக்கூடாத ஒரு அபூர்வமான பௌர்ணமி அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் வர பௌர்ணமி சிறப்பானது தான் அப்படின்னாலும் இந்த ஆனி மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுதுங்க. ஏன்னா தை மாதத்தில் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி துவக்கும் சூரிய பகவான் ஆனி மாதத்துல தான் வந்து நிறைவு செய்கிறாருங்க. தை முதல் ஆனி வரையான இந்த காலத்தையே உத்தராயண காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து வந்து தட்சிணாயன காலம் வந்து ஆரம்பிக்குங்க. அதாவது வெயில் காலம் முடிஞ்சு இனிமையான வசந்த காலம் தொடங்குற நாள் தான் இந்த ஆனி மாதம் அப்படின்றதுனால ரொம்ப சிறப்பான பௌர்ணமி இந்த ஆனி மாதத்தில் வர பௌர்ணமிங்க. இது வந்து சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். இதை வந்து நான் காலையில் சுக்கிர ஓரையில் தான் செய்வேன். எனக்கு வந்து லெமன் கிடைக்கலங்க, அதனால் மாலை நேரத்தில் இந்த வழிபாடு நான் செஞ்சுக்கிறேங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சுட்டு வர ஒரு வழிபாடு அப்படின்னா இது சித்தர்கள் சொன்ன இந்த தாந்திரிக பரிகாரம் தாங்க. முதல்ல எப்பவும் போல தாங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சுத்தமான கண்ணாடி டம்ளர், அதில் வந்து கிராம்பு, வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், ஒரு ரூபா நாணயம், ஒரு லெமன், நல்ல நிலமையில இருக்கிற ஒரு லெமன். இதுதாங்க இது வழிபாடு. இதை வந்து என்றைக்கு மாற்றணும், டெய்லி மாற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. டெய்லி மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. வெள்ளிக்கிழமை இதை வந்து எடுத்துட்டு புதுசாக நம்ம செஞ்சு வச்சுக்கணுங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க அதில் போடுற வெட்டி வேர்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி. அதை வந்து நல்ல புதுசாக இருக்கிற ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெட்டி வேர் வாங்கி வச்சிங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகி கலர் மாறுமே தவிர வாசனைலாம் வராதுங்க. நல்ல வாசனை தான் வரும். அடுத்து வந்து இன்றைக்கி பௌர்ணமி, அதுவும் ஆனி மாதத்தில் வர பௌர்ணமி, வசந்த காலத்தின் தொடக்கம், மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்ற வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளில் நாம் செய்கிற எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு வேண்டுதலும் உடனே நடக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன், மண் பவுல் எடுத்துருக்குறேங்க. இதில் ஒரு பரிகாரம் செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் செல்வ வளம் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் சுக்கிர பகவானோட அனுகிரகமும் எப்போ நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பரிகாரம் செய்யறதுக்காக தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு மண் குவளை, இது வந்து குல்ஃபி வந்த குவளை தாங்க. அதை வந்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறேன். இல்லை நீங்கள் சின்னதாக இதோட கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கினா கூட பரவாயில்லைங்க. நான் இந்த வாரம் இதை எடுத்துருக்கிறேன். அடுத்த வாரத்துலேருந்து கொஞ்சம் பெருசாக எனக்கு கிடைச்சது அப்படின்னா கொஞ்சம் பெருசாக கூட எடுத்துப்பேங்க. இப்போ வந்து இதில் கல்லுப்பு, நான் சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்குற பழக்கம் இருக்குது. அந்த கல்லுப்பு வாங்கி முக்கால் அளவு தாங்க போடணும். இப்போ கொஞ்சம் அதிகமாக விழுந்துடுச்சு, கொஞ்சம் உப்பு எடுத்துடுறேங்க நான். முக்கால் அளவு போட்டுட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு மண் குவளை, கல்லுப்பு, ஆறு ஒரு ரூபா நாணயம், அதோட ஒரு ஐம்பது ரூபா நோட்டு ஒன்று, பத்து ரூபா நோட்டு ஒன்று. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை கலர் ஒயிட் பேப்பரில் ஓம் ஸ்ரீம், அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தை எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி வசியம் செய்யக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னா ஸ்ரீம் அப்படின்ற ஒரு வார்த்தைங்க. வெள்ளிக்கிழமையில இந்த ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை எவ்வளோ தூரம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ, எத்தனை தரம் யூஸ் பண்ணுறோமோ அத்தனை செல்வ வளம் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்களும் மகாலட்சுமி நிகரானவங்க தான். அவங்க வாயிலேருந்து இந்த வார்த்தை வெள்ளிக்கிழமையில சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. இப்போ அந்த ஒயிட் கலர் பேப்பரை நாலாக மடித்து அந்த கல்லுப்பு, முக்கால் அளவு கல்லுப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கல்லுப்புக்கு மேலே இந்த ஒயிட் கலர் பேப்பரை ஸ்ரீம் அப்படின்ற எழுதுனா அந்த ஒயிட் கலர் பேப்பரை வைக்கிறேங்க. அதோட ஒரு ஆறு ஒரு ரூபா நாணயங்கள், ஒவ்வொரு நாணயத்தையும் வைக்கும்போதும் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆறு ஒரு ரூபா நாணயத்தை வச்சுருங்க. அடுத்து வந்து ஒரு ஐம்பது ரூபா நோட்டு, ஒரு பத்து ரூபா நோட்டு, இதுதாங்க எடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ இருபது ரூபா நோட்டு அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. ஒரு ஐம்பது ரூபா நோட்டும் ஒரு பத்து ரூபா நோட்டும் ஆறு கணக்கில் வருங்க. அஞ்சு அப்படின்றது வந்து குபேரருக்குரியது. அதே மாதிரி இந்த ஆறு அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்குரியது. இதை வந்து சுருட்டி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சுருட்டி வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுழற்சி ஏற்பட்டு பண வரவு தாராளமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்கெல்லாம் சுருக்கு பையில காசு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி தாங்க போட்டு வச்சுருப்பாங்க. எவ்வளோ காசு வச்சுருக்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு எப்பவுமே சுருக்கு பையில பணம் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதையும் செஞ்சு எடுத்து வச்சிடுறேங்க. அது ஒரு பக்கம் வச்சிடுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். சீக்ரெட்டாக கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைச்சி வைங்க, அதுவும் உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். அந்த பரிகாரத்தை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாத்திரம். இப்போ செஞ்ச இந்த பரிகாரத்தை நம்ம ஆறு செஞ்ச இந்த பரிகாரத்தை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றணுங்க. இப்போ வந்து ஒரு லெமனை எடுத்து அம்மன் பாதத்தில் வச்சுருக்குறேங்க. எப்பயுமே வந்து ஒரு லெமனை கட் பண்ணி நம்ம வாசலில் நில வாசலில் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம டைரெக்டாக அப்படியே வச்சிடக்கூடாதுங்க. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். லெமனை வந்து கொஞ்ச நேரம் பூஜையில் வச்சு எந்த அம்மன் பாதத்துலையாவது வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வைக்கும்போது அந்த அம்மனே நம்மளுக்கு வந்து காவலாக இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. வசந்த காலத்தோட ஆரம்பம் அப்படின்றதுனால இனிப்பு மாம்பழம், இந்த சீசனில் கிடைக்கிற மாம்பழம் வச்சுருக்கிறேன், வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேங்க. மல்லிப்பூ கொஞ்சம் வச்சுருக்கிறேன். மல்லிப்பூ வந்து அர்ச்சனை பண்ணிக்க போகிறேங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறதுக்காக மல்லிப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போது பூஜைக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. முப்பெரும் தெய்வங்களையும் முப்பெரும் தேவியரும் வீட்டுக்கு அழைக்கிறதுக்கான இந்த தீபத்தை தொடர்ந்து நான் ஏற்றிட்டு வரேங்க. நீங்கள் எத்தனை பேர் ஏற்றுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு எப்படியும் வெள்ளிக்கிழமை அப்படின்னா பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணாத எந்த வீடுமே இருக்காது அப்படின்றது நான் நினைக்கிறேன். அப்படி தீபம் ஏற்றுறத ஒரு அகல் விளக்கில் மூணு திரி போட்டு முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு அழைக்கிறதுக்கான இந்த தீபத்தை அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வாரமாவது ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்கள் அதை ஏற்ற ஆரம்பிச்சிட்டிங்களா அப்புறம் விடவே மாட்டீங்க. தொடர்ந்து அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டே இருப்பீங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே நிலவாசலை நான் ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு, கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு, பூஜை அறையில் எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு இந்த தீபத்தை வந்து டைரெக்டாக நம்ம ஏற்றுறதை விட துணை விளக்கு ஒன்று வச்சு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டைரெக்டாக அந்த ஒளியை வந்து நம்ம விளக்குக்கு கொடுக்கறத விட ஒன்று ஏற்றி அதன் மூலமாக நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். துணை விளக்கு இல்லைன்னா கூட நம்ம ஊதுவத்தி ஏற்றி கூட அந்த ஊதுவத்திலேருந்து கூட நம்ம வந்து மற்ற விளக்குகளை வந்து ஏற்றலாங்க. டைரெக்டாக தீக்குச்சிலேருந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மல்லிகை பூவினால் மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்திரம் சொல்லி நான் வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்குறேங்க. நூற்றி எட்டு தரம் சொல்லணும், இல்லைனா இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இந்த இதில் எந்த இது முடியுமோ அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் முப்பெரும் தேவிகளையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனசார நினச்சிட்டு அஷ்டோத்திரம் சொல்லிக்கிறேங்க. அதோட வெள்ளி காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளி காயின் எட்டு காயின் இதை வந்து நான் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேங்க. எட்டு காயின் அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தது. அந்த வெள்ளி காயினை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வெள்ளி காயினை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், மஞ்சளால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சேம் வெள்ளி வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். மகாலட்சுமி தாயாருக்கும் வெள்ளி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த வெள்ளி காயினை வச்சு ஓம் சுக்ராயே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராயே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி எட்டு தரம் எட்டு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பூ கொஞ்சம் எட்டு அப்படின்றது வந்து அஷ்டலக்ஷ்மிகள் மல்லிப்பூனாலே அர்ச்சனை பண்ணி அந்த வெள்ளி காயினில் கொஞ்சம் மல்லிப்பூ போட்டு எடுத்து வச்சுருவாங்க. இது ரெகுலராக நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிறது. மறுநாள் சனிக்கிழமை அந்த மல்லிப்பூ வந்து எடுத்துடுவாங்க. ஏன்னா அது வாடிடும், வாடின பூ வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுனால. பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துலையும் கொஞ்சம் மல்லிப்பூ போட்டு வைக்கலாங்க. அது வந்து ஈர்க்கும், அதுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகங்க. அதனுடைய வாசத்துக்கு வந்து அது எதோட சேருதோ, பணத்தோட சேர்ந்தாலும் சரி நகையோட சேர்ந்தாலும் சரி, அது வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து எல்லா இதுலேயும் கொஞ்சம் மல்லிப்பூ போட்டு வைக்கிறது. நான் தாமரை விதை மேலே கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றுறது, கல்லுப்பு பரிகாரம், எல்லா பரிகாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் மல்லிப்பூ போட்டு வச்சுருக்குறேங்க. இந்த சித்தர்கள் சொன்ன பரிகாரத்தில் மல்லிப்பூ போடுவேன். மறுநாள் காலையில் எடுத்துருவாங்க. நான் அது மல்லிப்பூ வந்து ஆப்ஷனல் தான், அது போட்டு வச்சா நல்லது இல்லைங்களா? எல்லாத்தையும் ஈர்க்கிற சக்தி அது இருக்குன்றதுனால போட்டு வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் சஷ்டி கவசம் வியாழக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில, வெள்ளிக்கிழமையில ரெண்டு தரம், காலையிலும் ஒரு தரம் படிப்பேங்க, சாயந்தரமும் ஒரு தரம் படிப்போம். மற்ற நாட்களில் ஒரு தரமாவது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறத இப்போ வழக்கமாக நான் வச்சிட்ருக்கேங்க. கந்த சஷ்டி கவசம் முடிச்சுட்டு ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள் மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்கும் உரிய நாள். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. முருகப்பெருமான் வழிபாடும் வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். அதோடு வந்து ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்போ வீட்டில் பூஜையெல்லாம் நிறைவு செஞ்சுட்டு நாம் வந்து நில ஒளியில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது வந்து தசாங்கங்க. வாரத்தில் ஒரு நாளாவது தசாங்கம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் ஏற்றினா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முடியாதவங்க வாரத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள் ஏற்றணுங்க. ரெண்டு நாள் ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதோட வந்து நம்ம பூஜை அறையிலும் காமிக்கும் போது அதனுடைய வாசம் வந்து நம்ம ஒரு பூஜை செய்கிறோன்னா அந்த இடம் நல்லா வாசமாக இருக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. தெய்வங்களை வந்து ஈர்த்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் உட்கார வைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நெய்வேத்தியம் எல்லாருக்கும் காமிச்சிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் முப்பெரும் தெய்வங்களுக்கும் காமிச்சிக்கிறேங்க. காமிச்சிட்டு எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். எனக்கு வந்து ஃபோன் சரியில்லைங்க. என்னோடய ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு. இது வந்து ரொம்ப பழைய ஃபோனுங்க. இதில் வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. ஆல்ரெடி நான் எடுத்த ஃபோன்லேயும் அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. அதுவும் ஒரு பத்தாயிரரூபா ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது டிஸ்பிளே போச்சுன்னு டிஸ்பிளே மாற்றினேன். அதுக்கப்புறமா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுதுங்க. அப்போ கேட்டதுக்கு அந்த சிப் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இது ரொம்ப பழைய ஃபோனு, அதில் தான் எடுத்துகிட்ருக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நானும் ஒரு நல்ல ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட்ஜெட் இல்லை அப்படின்றதுனால வாங்க முடியலைங்க. அட்லீஸ்ட் தற்சமயத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது ஒரு ஃபோன் வாங்கணுங்க. இந்த ஃபோன் வந்து ரெட்மி நோட் செவன் ப்ரோ. இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுதுங்க. ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இருந்தாலும் அதை வச்சு தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தாங்க வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல அது மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். வெளியே வந்து பார்த்தா மேகமூட்டமாக இருக்குங்க. பௌர்ணமி ஒளி நமக்கு தெரியல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். பௌர்ணமி ஒளி வந்த உடனே நம்ம போயிட்டு இந்த தீபத்தை பௌர்ணமி ஒளியில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த தீபத்தை ஏற்றி அணையாமல் இந்த தீபத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்லுப்பு பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, வாரத்துக்கு ஒரு தரம். இதை வந்து அடுத்த வியாழக்கிழமை, இப்போ வெள்ளிக்கிழமை இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கிறேன். அடுத்த வியாழக்கிழமை சாயந்தரம் இந்த கல்லுப்பு வந்து கால்படாத இடத்துல செடி கொடிகளுக்கு கீழே இல்லைன்னா கரைச்சி சிங்கில் கூட ஊற்றிடலாங்க. இதில் வச்சுருக்கிற நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறு ஒரு ரூபா நாணயமும் அந்த அறுபது ரூபாயும் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடலாம், பீரோவில் வச்சிடலாங்க. எந்த இடத்துல பணம் சேர்த்து வச்சுருக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இதை ரெகுலராக நீங்கள் வார வாரம் செஞ்சுக்கிட்டே வரணுங்க. இந்த பணம் எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சேருதோ அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்க. இது ஒரு உண்மையான விஷயம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வார வாரம் ஒரு அறுபது ரூபாய் அறுபத்தி ஆறு ரூபாய் நீங்கள் இதுக்காக நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வாங்க. நீங்கள் ரெண்டு வாரம் மூணு வாரம் தொடர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சீங்கன்னா அடுத்து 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து செய்யறதுக்கான அந்த ஒரு இதுவை கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் கொடுப்பாங்க. அந்த கல்லுப்பு அந்த கல்லுப்பை மாற்றிட்டு அதே பவுலில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மண் பவுலை யூஸ் பண்ணிக்கலாம். அதே பேப்பரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல நிலைமையில இருக்குது பேப்பர் அப்படின்னா அதே பேப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேப்பர் கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து ஓம் ஸ்ரீம் அப்படின்னு எழுதி புதுசாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. புதுசாக ஆறு ஒரு ரூபா நாணயம் அறுபது ரூபாவும் வச்சு நீங்கள் எப்பவும் போல் தீப தூப ஆராதனை காமிச்சு தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இன்றைக்கி வந்து பூஜை அறை வியாழக்கிழமை டீப் க்ளீன் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டெப் ரேக் வந்து மேலே எடுத்து வச்சு மேலே வந்து மகாலட்சுமி தாயார் சிலை, அந்த ஸ்படிகலிங்கம், முருகர் சிலைலாம் வச்சு பார்த்தா அந்த அளவுக்கு செட் ஆகலைங்க. அதுக்கப்புறமா அதை கீழவே இறக்கி வச்சுட்டேன். இது இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, ஒரு மூணு மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வீடு ஷிஃப்ட் ஆகிடுவோம். அங்கே போய்ட்டு நம்ம ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேங்க. எப்போவுமே இந்த குபேர தீபம் வந்து வியாழக்கிழமை தான் ஏற்றணும் அப்படின்றது இல்லைங்க. டெய்லியுமே வடக்கு பார்த்த பாரு ஒரு தீபத்தை நம்ம பூஜை அறையில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குபேரர் வந்து வடக்கு திசைக்கு சொந்தமானவர். அந்த தீபம் தினமுமே நம்ம வீட்டில் எரியறது விசேஷமான பலனை தருங்க. இன்றைக்கி வந்து பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. நம்ம டீப் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கும்போது பூஜை அறை நல்லா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. இந்த அன்னபூரணி தாயார் ரெண்டு பேரையும் ஒரே தட்டிலே வச்சுருக்குறேங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து காசிலேருந்து வந்தவங்க. அது வந்து கொஞ்சம் டூப்ளிகேட் மாதிரி இருக்குங்க. அந்த பெயிண்டிங்லாம் போயிடுது. சரி, கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அவங்கள எடுத்துகிட்டு இப்போ புதுசாக அன்னபூரணி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதை வச்சுருக்கிறேன். ஓவரால் என்னோடய பூஜை அறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த தீபத்தை மேலே எடுத்துமே வச்சு மாடியில் வச்சு தீபம் ஏற்ற போகிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தீபத்தை ஏற்றிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் வந்து இந்த மேகமூட்டம் காற்று வந்து ஓவராக அடிக்கிறதுனால என்னால் அவ்வளோ நேரம் சொல்ல முடியலைங்க. ஒரு பதினோரு தரம் சொல்லிவிட்டு கையேந்தி அந்த சந்திர பகவானை மனசார வேண்டிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. வந்து தீபம் அணையாமல் எரிஞ்சுது. அதுவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக எனக்கு கிடச்சிதுங்க. ஆனால் பௌர்ணமி நிலவு எனக்கு தெரியல. எத்தனை பேர் பௌர்ணமி நிலவை பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த திசையை நோக்கி கையேந்தி அந்த சந்திர பகவானை நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை மாதம் மாதமே நான் செய்கிறேங்க. செஞ்சுட்டு இந்த தீபத்தை கொண்டு வந்து அணையாமல் பூஜை அறையில் வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் அதில் இருக்கிற அந்த சர்க்கரை, அரிசி, அந்த மொச்சை இதெல்லாம் வந்து காக்கா குருவிகளுக்கு சாப்பாடாக வச்சிடலாங்க. தீபம் அணையாமல் எரிஞ்சது, கொஞ்சம் அணையிற மாதிரி இருந்தது, கையில் வச்சு பிடிச்சிட்டேங்க. ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கெலாம் ஆள் இல்லை அப்படின்றதுனால நான் அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. பூஜை அறையில் இப்படி தான் தீபம் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ அந்த லெமனை கட் பண்ணி வாசலில் ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருவேங்க. அது வந்து வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, என்னுடைய பூஜை முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்து ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணீங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு காட்டுங்க. இல்லைனா யாருக்குமே தெரியாமல் போயிடும். நம்ம சேனலில் வர வியூஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.